சோ இத பத்தி டீடெயிலா நம்ம வீடியோ வந்து நம்ம அரசானல் பார்க்க போறோம் சோ நம்ம சேனல் போய் வந்திருக்கீங்கன்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பற்றி அவங்க கூட ஓகே இப்போ வந்து பாத்தீங்கன்னா மகளிர் உரிமை தொகை பெறாவது தகுதி வாய்ந்த இல்லத்தரசிகள் விண்ணப்பிக்க கூடிய வாய்ப்பு விரைவில் வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க அமைச்சர் தங்கம் தென்னரசு பேரவையில் வெள்ளிக்கிழமை வந்து மாநில அரசின் நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்தார் சொல்லியிருக்காங்க கட்டணம் இல்லாமல் மகளிர் பயணம் செய்யும் விடியல் பயணம் திட்டம் மகளிரிடையே பெரும் வரவேற்பு பெற்றுள்ளது இதனால் பேருந்து பயணம் செய்யும் பயணிகளின் எண்ணிக்கை நாற்பது சதவீதத்திலிருந்து அறுபது அஞ்சு சதவீதமாக உயர்ந்துள்ளது தினமும் சராசரியாக ஐம்பது லட்சம் மகளிர் பேருந்துகள் இதுவரை அறுநூத்தி நாற்பத்தி இரண்டு கோடி பயணங்களை மேற்கொண்டுள்ளன கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா பேருந்துல வந்து ஆண்கள் பயணிக்கிறத விட பெண்கள் தான் அதிகமா பயணிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க பெண்களால் சராசரியாக மாதம் ஒன்று ரூபாய் எட்நூத் எட்நூத்தி எண்பத்தி எட்டு சேமிக்க முடிகிறது இந்த திட்டத்துக்கான மானிய தொகையாக மூணாயிரத்தி அறுநூறு கோடியாக ஒதுக்கப்பட்டுள்ளது ஸோ நிறைய காசு ஒதுக்குறாங்க பெண்களுக்காக அதனால நீங்க யாரா இருந்தாலும் சரி எந்த பெரிய விஷயம்ல இருந்தாலும் சரி ஸோ மகளிர் வந்து ஒரு சில பேருக்கு கவர்மெண்ட் ஸ்கீம் சம்திங் இந்த மாதிரி எல்லாம் சொல்லுவாங்க உங்களுக்கு எல்லாம் கிடைக்காதுன்னு சொல்லிட்டு அது என்னன்னு தெரியல ஸோ நீங்க அதை விசாரிச்சுக்கலாம் சரிங்களா இப்போதைக்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா மகளிர் உரிமைத் தொகை பெறாளர்கள் மறுபடியும் அவங்க அப்ளை பண்ணலாம் எங்க அப்படின்னா அவங்களோட வில்லேஜில் அதாவது வி ஆஃபீஸ் இருக்கும் இல்லையா ஸோ அவங்க போனீங்கன்னா அதுக்கான ஃபார்ம் கொடுப்பாங்க இல்லைன்னா அவங்கக்கிட்ட இதை பற்ற தகவல் நீங்கள் பெற்றுக்கலாம் சரிங்களா இதனால மாதமும் ஒன்று புள்ளி பதினஞ்சு கோடி லட்சம் வந்து குடும்பத் தலைவர்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்குறாங்க அப்படின்னு சொல்லிருக்காங்க நேரடியாக அவங்க வங்கி கணக்கில் செலுத்தப்பட்டு வருகிறது மாசமும் மாசம் மாசம் ஒன்று புள்ளி பதினஞ்சு கோடி சரிங்களா மகளிர் வந்து இந்த வாய்ப்பு சொல்றாங்க அடுத்தபடியாக மகளிர் சுய உதவி குழுக்கள் தற்போது நாலு புள்ளி எழுபத்தி ஆறு லட்சம் மகளிர் திட்ட குழுக்கள் இயங்கி வருகின்றது சுய உதவிக்குழு இயக்கத்தில் இதுவரை இணைந்திராத மகளிர் மற்றும் விளிம்பு விளிம்பு நிலை குடும்ப உறுப்பினர்களை கொண்டு பத்தாயிரம் புதிய குழுக்கள் வரும் நிதியாண்டில் உருவாக்கப்பட உருவாக்கப்படும் மேலும் வரும் நிதியாண்டில் மகளிர் உதவிகளுக்கு ரூபாய் முப்பத்தி ஏழாயிரம் கோடி அளவுக்கு வங்கி கடன் வழங்க இலக்கு இணைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்றாங்க இப்ப வந்து மகளிர் சுய உதவி குழுக்கள் வந்து நிறைய பேர் ஜாயின் பண்றதா ஸோ அதனால அதிகப்படுத்தி அதுல வந்து உங்களுக்கு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து கம்மி பண்ணுவான்னு நினைக்கிறேன் கடன் அதிகமா கொடுப்பாங்க அதோட இன்ட்ரெஸ்ட் வந்து கம்மி பண்ற மாதிரி இருக்கும் ஸோ அதனால வரும் நிதியாண்டுல பத்தாயிரம் புதிய சுய உதவி குழுக்கள் ஏற்படுத்தப்படும் சொல்லியிருக்காங்க ஸோ அதனால் இந்த வாய்ப்பெல்லாம் பயன்படுத்திக்கோங்க யூஸ் பண்ணாதீங்க மறக்காமல் உங்களோட வில்லேஜில் பிஓ ஆஃபீஸில் இந்த மாதிரி மகளிர் உரிமைத் தகவலுக்கு எப்படி அப்ளை பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த ஃபார்ம் வாங்கி போய்க்கு அப்ளை பண்ணுங்கள் மாதம் தோறும் ரூபாய் நீங்கள் பெற்றுக்கலாம் ஈஸியாக சரிங்களா கண்டிப்பாக இந்த வீடியோ தகவல் பிடிச்சிருந்தீங்கன்னா சொன்னீங்கன்னா பிடிச்சா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்கள் நிறைய பேருக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்